அன்பு நேயர்களே வணக்கம். அட்சய திருதியை அற்புதமான நாள், வருடத்திற்கு ஒரு நாள். இந்த நாள் மிகச்சிறந்த காரியங்களை செய்வதற்காகவே நம்முடைய பெரியவர்கள் ஏற்படுத்தி கொடுத்த நாள். இந்த திருதியை பார்த்தீங்கன்னா திருமணங்கள் நடந்து கொண்டிருக்கும், பெரிய பெரிய மங்களமான நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கும். பத்திரப்பதிவுல பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் நடந்துக்கிட்டே இருக்கும். தங்க வெள்ளி கடையில போனோம்னா ஏதோ எப்படியாவது ஒரு குன்றுமணியாவது வாங்கி விடணும்னு நினைச்சுக்கிட்டு போய் வாங்குவாங்க. இதெல்லாம் நடக்கும், ஒன்றும் தப்பு கிடையாது. அன்றைக்கு நல்ல காரியங்களை செய்யணும். எந்த நல்ல காரியம் செஞ்சாலும் அது வளர்ந்து கொண்டே போகும். ஏன்னா க்ஷயம் அப்படின்னா குறைதல் அர்த்தம். அதுல ஆ முன்னாடி சேர்த்தோம்னா அக்ஷயம் வரும், குறைவில்லாதது என்று அர்த்தம். அதே மாதிரி அன்னைக்கு கடன் வாங்கக்கூடாது. கடன் அட்சய திருதியை அன்னைக்கு மறந்து போய் கூட கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கினால் அதுவும் வளர்ந்து கொண்டே தான் இருக்கும். எதை செய்தாலும் எதை செய்ய வேண்டும் என்பது நம் கையிலே தான் இருக்கிறது. பவிஷ்யோத்தர புராணம் ஒரு புராணம் இருக்கு. இந்த அட்சய திருதியினுடைய பெருமைகளையும் சிறப்புகளையும் ரொம்ப பிரமாதமான முறையிலே விளக்குகிறது. அன்னைக்கு எந்த காரியத்தை செய்தாலும் வளரும் அப்படி என்பதுதான் காரணம். இந்த அட்சய திருதியில தான் இந்த உலகம் தோன்றியது என்று சொல்லுகின்றார்கள். இந்த அட்சய திருதியிலே புண்ணியங்களை செய்ய வேண்டும் அப்படி என்று பெரியவர்கள் சொல்லுகின்றார்கள். அந்த கங்கை நதியே மண்ணுக்கு வந்த தினம் இந்த தினம். இன்னைக்கு சப்த நதிகள் அல்லது நவ நதிகள், இந்த நதிகளை எல்லாம் நினைத்தாலே அந்த நதிகளிலே நாம நீராடிய பலன் கிடைத்துவிடும். இப்படி நிறைய சொல்லுவாங்க. குசேலனுக்கு கண்ணனுடைய அருளாலே செல்வம் கிடைத்த நாள். குசேலன் போய் கேட்கல, இருந்தாலும் பகவான் நம்ம ஏன் வந்து நிக்கிறோம்னா சர்வஜனான அவனுக்கு தெரியாதா? பெரும்பாலும் நம்ம பாத்தீங்கன்னா சொன்னாதான் புரியும் அப்படின்னுட்டு சொல்றோம். அப்படியெல்லாம் கிடையாது. பெருமாள் முன்னாடி தாயினும் சால பரிந்துன்னு சொன்னாங்க. ஆழ்வார் சொல்லுகின்ற பொழுது பெற்ற தாயினும் ஆயினும் செய்யும். தாய்க்காவது குழந்தை அழுதா இந்த உடம்புல வச்சு பார்ப்பான், வச்சு பார்த்து ஓஹோ வயிற்று வலியால் அழுது போல இருக்கு அப்படின்ற அதுக்கு ஓம திராவகம் இந்த ஏதாவது ஒண்ணு அதுக்கு மாற்று மருந்து கொடுப்பான். ஆனா பெற்ற தாயை விட அவன் அறிந்தவன், எதற்காக நாம் அழுகின்றோம் என்பது அவனுக்கு தெரியும். அதனால அவன் முன்னாலே போய் நின்னாலேயே நமக்கு வேண்டியதை அவன் செய்து விடுவான். அன்னைக்கு எந்த பெருமாளை நினைக்கணும் தெரியுமா? பவுன் சம்பந்தப்பட்ட தினமா இருக்கு, நிதி சம்பந்தப்பட்ட தினமா இருக்கு, பொருளாதார சம்பந்தப்பட்ட தினமா இருக்கு. ஆகையினாலே நமக்கு நிதி யாரு? நம்ம போய் யார்கிட்டையாவது ஒருத்தவர்கிட்ட வாங்கினா அவங்க என்ன நிதியை தந்து விட முடியும்? நிதியை பொழியும் முகிலென்று நீசர்தம் வாசல் பற்றி துதிகற்று உலகில் துவள வேண்டாங்கிறார். திருக்கோளூர் மதுரகவி ஆழ்வார் பிறந்த ஒரு அற்புதமான திவ்யதேசம். அந்த இடத்துலதான் குபேரனுக்கு இழந்த செல்வங்கள் எல்லாம் கிடைத்தது.
அதனால அன்னைக்கு அட்சய திருதியை அந்த கோயில ரொம்ப விசேஷம். அன்றைக்கு அந்த வைத்தமாநிதி பெருமாளை நினைத்தாலும் சரி, இல்ல உங்கள் பூஜை அறையிலே இருக்கக்கூடிய பெருமாளை வைத்தமாநிதி பெருமாளாக நினைத்தாலும் சரி, இல்ல பக்கத்திலே இருக்கக்கூடிய கோயிலுக்கு சென்று அந்த பெருமாளை நீங்கள் வைத்தமாநிதி பெருமாளாக நினைத்தாலும் சரி, எப்படியும் அந்த வைத்தமாநிதி பெருமாளை நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும். நினைத்து கொண்டால் மகாலட்சுமியினுடைய பேரருளாலே உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் சேரும், நீங்காத செல்வமாக அது நிலைத்து நிற்கும். பெருமாள் கொடுத்த செல்வத்தை ஒருவரும் எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனென்றால் அது மமபிதா என்று சொல்லக்கூடிய அவன் கொடுத்த சொத்து. வைத்தமாநிதியாம் மதுசூதனையே அலற்றி, பாட்டு வருது பாருங்க, அன்னைக்கு பாட வேண்டிய பாசுரம் இது. வைத்தமாநிதியாம் மதுசூதனையே அலற்றி கொத்தலர் பொழில் சூழ் குருகூர் சடகோபன் சொன்ன 10 நூற்றுள் 10 நூற்றுள் இப்பத்து அவன் சேர் திருக்கோளூர்க்கே சித்தம் வைத்துரைப்பார்த்திகள் பொன்னுலகாழ்வாரே. என்ன ஆழ்வார் சொல்லிட்டார் பாருங்க. வைத்தமாநிதியாம் வைத்த மாநிதியாகிய அந்த மதுசூதனையே நாம் பாடினால் கொத்தலர் பொழில் சூழ் குருகூர் சடகோபன், நான் சொல்றேன், சடகோபன் சொல்றேன், அனுபவிச்சவன் சொல்றேன், 10 நூற்றுள் இப்பத்தவன் சேர், 10 100 என்று சொன்னா 1000. இந்த 1000த்துல திருக்கோளூருக்கு அளந்து அளித்த இந்த 10 பாசுரத்தை சித்தம் வைத்து மனதிலே நிறுத்தி உரைப்பார். அவனிடத்திலே சேவிக்கின்றவர்களுக்கு என்ன கிடைக்கும்? பொன்னுலகாழ்வாரே. அவர்களுக்கு பவுன் கிடைக்காது, பவுன் உலகமே கிடைச்சிடும் அப்படின்ட்டு சொல்றதால அன்னைக்கு திருக்கோளூர் பெருமானை நினைத்து கொண்டு மல்கு நீர் கண்ணோடு மையலுற்ற மனத்தனாய் அல்லுனன் பகலும் நெடுமால் என்று அழைத்து இனி போய் செல்வம் மல்கி அவன் கிடந்த திருக்கோளூர்க்கே ஒல்கி ஒல்கி நடந்து எங்கனே புகுங்கோலோ சிந்தே. அருமையான பாட்டு பாருங்க. மல்கு நீர் கண்ணோடு சுவாமியை வணங்குகின்ற பொழுது நம்முடைய சித்தம் கரைய வேண்டும், அகம் கரைய வேண்டும். அகம் கரைந்தால் கண்ண நீர் பெருகும். அப்படி மல்கு நீர் கண்ணோடு மையலுற்ற மனத்தினாய், அவன் மால் வியாமோகம் கொண்டவன், நம்ம அவனிடத்திலே நம்ம வியாமோகம் கொண்டு அவனையே நினைத்து கண்ணா கண்ணா என்று அழைத்து அல்லுனன் பகலும் அல்லுனன் பகலும் அல்லும் பகலும், அல்லும் பகலும் இரவும் பகலும் அர்த்தம். நண்பகலும் நண்பகலுங்கிறார். ராத்திரி சொல்றோமா இல்லையா, இந்த பகற்கண்டேன் நாராயணனை கண்டேன்ங்கிற மாதிரி பகல் பொழுது எனக்கு நல்ல பொழுதாக இருந்தது. நெடுமால் என்று அழைத்து இனி போய், நெடுமால் எவ்வளவு அழைக்க முடியுமோ அப்படி அழைக்கணும். செல்வம் மல்கி அவன் கிடந்த, நிறைய ஐஸ்வர்யத்தோடு அவன் இருக்கக்கூடிய திருக்கோளூர் பெருமானை ஒல்கி ஒல்கி நடந்து எங்கனே புகுந்தோலோ, என்னுடைய மனசு அவனோடு போய்விட்டது என்று பெண் பாசுரமாக சொல்லக்கூடிய அந்த பாசுரத்தை அன்றைக்கு அவசியம் சேவிக்க வேண்டும். சேவித்தால் அந்த சகல நலன்களும் கிடைக்கும். கும்பகோணத்திலே அட்சய திருதி அன்று 12 கருட சேவை அந்த கடை வீதியிலே நடக்கும். இந்த அட்சய திருதியிலே சால கிராம பூஜை அவசியம் செய்யணும். சால கிராமத்துக்கு பச்சை கற்பூரம் குங்குமம் சேர்த்து சந்தன கட்டையால் அரைத்த சந்தனம் பூசி நம்ம வணங்கினால் நம்முடைய நோய்களெல்லாம் தீரும். இன்னைக்கு தங்கம் வாங்கலாமான்னா வாங்கலாம், காசு இருந்தா வாங்கலாம், தப்பு கிடையாது. தங்கம் வாங்க முடியல அப்படின்னு சொன்னா உப்பு வாங்கலாம். அன்று அதிகாலை விஷ்ணு பூஜை செய்வது அளவற்ற பலன்களை தரும். அன்னைக்கு பசு போன்ற விலங்குகளுக்கு ஏதேனும் உணவு கொடுக்க வேண்டும், பறவைகளுக்கு நீர் கொடுக்க வேண்டும், தானியங்கள் போட வேண்டும், உடைகள் இல்லாதவர்களுக்கு உடைகள் கொடுக்க வேண்டும், விசிறி, செருப்பு, அரிசி, சர்க்கரை முதலிய பொருள்களை தானமாக தர வேண்டும். இதற்கு மேல நம்ம அன்றைக்கு அன்னதானம் செய்வது மிகப்பெரிய சிறப்பு. இன்னைக்கு ஒரு 10 பேருக்காவது சாப்பாடு போட்டோம் என்று சொன்னால் அந்த பரந்தாமனுடைய மனம் மகிழும். இப்படி எல்லாம் செய்தால் புண்ணியங்கள் வளரும். புண்ணியங்கள் வளர்ந்தாலே பாவங்கள் தேயும். பாவங்கள் தேய்ந்து விட்டால் செல்வம் தானே வந்து சேரும். ஏனென்றால் நம்மிடத்திலே செல்வம் வராமல் தடுப்பது பாவங்கள். இந்த பாவங்கள் தீர்ந்து விட்டால் அந்த செல்வம் வந்து சேர்வதற்கு நம்ம எந்த தடையும் இருக்காது. எல்லா செல்வங்களையும் வைத்திருக்கக்கூடிய வைத்தமாநிதியம் பெருமானை அன்றை வணங்கி அன்றை பூஜித்து இந்த பாசுரத்தை சொல்லுங்கள். வளமான வாழ்வு நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும்.